He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
I C C அதாவது சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வந்து நேற்று புதிய தரவரிசை டெஸ்ட் போட்டிகளுக்கான தரவரிசை புதிய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த தொடரில் நாலுக்கு ஒன்று அப்படிங்கிற முறையில் சிறப்பான வெற்றியை பெற்றதால் ஆஸ்திரேலியா பின்னுக்கு தள்ளி நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளிகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா நூற்றி பதினேழு புள்ளியோட ரெண்டாவது இடத்துலையும் இங்கிலாந்து நூற்றி பதினோரு புள்ளிகளோட மூன்றாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. இப்போ நியூசிலாந்து கூட ஆஸ்திரேலியா டெஸ்ட் போட்டி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல் டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க, ரெண்டாவது போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. இதனுடைய முடிவு எப்படி இருந்தாலும் இந்தியாவுடைய முதல் இடத்துக்கு வந்து எந்த ஆபத்தும் வரப்போகிறது கிடையாது. இது டெஸ்ட் போட்டியோட நிலவரம். இதை தொடர்ந்து இந்த டெஸ்ட்டில் முதலிடத்தை தொடர்ந்து மூன்று வடிவத்திலான கிரிக்கெட்லையும் இந்தியா முதலிடம் பிடித்து அசத்தி இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஒரு நாள் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியா நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளிகளை எடுத்து முதல் இடத்துலையும், ஆஸ்திரேலியா நூற்றி பதினெட்டு புள்ளிகளை எடுத்து ரெண்டாவது இடத்துலையும், சவுத் ஆப்பிரிக்கா நூற்றி பத்து புள்ளிகளை எடுத்து மூன்றாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. இதே போல் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியா இரநூத்தி அறுபத்தாறு புள்ளிகள் எடுத்து முதல் இடத்துலையும், இங்கிலாந்து இரநூத்தி ஐம்பத்தாறு புள்ளிகள் எடுத்து ரெண்டாவது இடத்துலையும், மூன்றாவது இடத்துல ஆஸ்திரேலியா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளிகள் எடுத்து மூன்றாவது இடத்துலையும் இருக்கிறாங்க. இது மாதிரி மூன்று வடிவத்திலான கிரிக்கெட்லையும் இந்தியா முதல் இடத்துல இருந்து சிம்ம சொப்பனமாக சிங்கம் மாதிரி வலம் வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்தியா மூன்று வடிவத்திலான கிரிக்கெட்லையும் முதல் இடத்துல இருந்தாங்க. செப்டம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் முதல் இடத்துல இருந்தாங்க. சமீபத்தில் சவுத் ஆப்பிரிக்கா டூர் போனப்போ ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற அந்த டெஸ்ட் தொடர் வந்து சமநிலையை அடைஞ்சிச்சு. அதே நேரம் ஆஸ்திரேலியா பாகிஸ்தானை மூணுக்கு ஜீரோ அப்படின்னு சொல்லி ஜெயிச்சாங்க. அதனால் இந்தியா சறுக்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு, ஆஸ்திரேலியா முதல் இடத்துக்கு போயிடுச்சு. இப்போ மீண்டும் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு சிறப்பான வெற்றியை பெற்றதன் மூலம் ஆஸ்திரேலியாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான ஃபைனல் போட்டிக்கான அந்த தரவரிசை பட்டியலையும் அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு வெற்றி சதவீதத்தோட இந்தியா அதுலேயும் முதலிடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். இதன் மூலம் எல்லா வடிவத்திலான கிரிக்கெட்லையும் இந்தியா முதலிடம் பிடிச்சி அசத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.